அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுடைய கஷ்டங்கள் என்னன்றது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் 10 வருஷம் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்துட்டு தான் ஒரு டைரக்டராக இருக்கேன். எந்த படமுமே, அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லாமல் டைரக்டராக இருக்கலாம், ஆனால் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லாமல் எந்த படமுமே இயக்கவே முடியாது. 100% ஒரு படமும் வெளி வராது. அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லைன்னா அவங்க தான் ஆணிவேர், அதாவது அவங்க தான் பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும். That is, ஒரு படம் கதை பேசுகிறது ஆரம்பித்ததுலேருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி அது எப்படி தேட்டரில் ஓடுது, போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அது அமுச்சு அதை வந்து டைரக்டர்கிட்ட சொல்கிற வரைக்கும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் ஒர்க் பண்ணுறாங்க த்ரூ அவுட் the film. அது மாதிரி வேறு எந்த டெக்னீஷியனும் ஒரு படத்துக்கு உழைக்கிறதில்ல. ஸோ அப்படிப்பட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே, இங்கே வராத எல்லாருக்குமே அதுதான் கருத்து. எல்லாராலும் வர முடியாது, ஆனால் வரலனாலும் அவங்களுடைய கருத்து கண்டிப்பாக எந்த டைரக்டர்ஸுமே இதுக்கு வந்து அப்போஸ் பண்ணவே மாட்டாங்க. That is வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ Radha Ravi அண்ணன் சொன்ன விஷயத்தில் எனக்கு ஒன்று இது கருத்து வேறுபாடு இருக்குது. அதாவது யூனியனில் வந்து புதுசாக மெம்பர்ஸை சேர்த்துக்காதீங்கன்னு சொல்கிறார் இல்லையா, அது எனக்கு கருத்து வேறுபாடு. கண்டிப்பாக சேர்க்கணும். எப்படி சேர்க்கணுன்னா, எந்த ஒரு சீரியலும் எந்த நம்ம யூனியனில் இல்லாத அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வேலை செய்யக்கூடாது. அப்படி வேலை செய்யாதவங்களை நீங்கள் போய் மிரட்டக்கூடாது. போயிட்டு யூனியனில் சேர்ந்துட்டு வேலை செய், அவ்வளோதான், உனக்கு இவ்வளோ நாள் டைம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா படம் எங்கே எந்த ஷூட்டிங் நடந்தாலும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யூனியனில் இருக்கிற மெம்பர்ஸ் தான் செய்யணும். அவங்களெல்லாம் நீங்கள் யூனியனில் சேர்த்து தான் ஆகணும். அப்படி சேர்த்தால் இவர் சொன்ன அண்ணன் சொன்ன விஷயத்தில் ஒன்று இதில் எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபார்ம். அதாவது யார் வேலை செய்ய நிறுத்தலைனாலும் நம்ம சேர்ந்துடலாம். இப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மட்டும் நீங்கள் இல்லை அப்படின்னா எந்த டைரக்டராலும் ஷூட்டிங்கே போக முடியாது. அதுவும் பர்டிகுலராக வந்து சின்ன திரையில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுடைய உழைப்பு வந்து பெருமளவு வந்து அந்த இதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ வாங்க எழுத்தாளர்களே வாருங்கள். என்ன இது என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு கொடுக்க எதுவுமே கொடுக்கலனாலும் வேலை செஞ்சிட்ருக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த கற்பனை உலகத்தில் இருப்பவர்களுக்கு நம்ம என்றைக்காவது ஒரு நாள் நாமளும் பெரிய ஆள் ஆகிடுவோமே அப்படின்ற அந்த கனவு உலகத்தில் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து எதுவுமே கொடுக்கலனாலும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்க வயிற்றுல தான் எல்லாருமே அடிப்பாங்க. எல்லாரும்னா நான் சொல்கிறது வந்து ஒரு சிலர் தான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிறாங்க. மற்றபடி மோஸ்ட்லி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை வந்து மதிக்கிறதே கிடையாது. ஆர்டிஸ்ட்டும் சரி, டைரக்டர் ப்ரொடியூசர்ஸும் சரி, சில டைரக்டர்ஸும் சரி. டைரக்டர்ஸை திட்டினால அசிஸ்டன்ட் டைரக்டர் திட்டுவேன், அவன் வேலை கற்றுக்கணுன்னு திட்டுவேன். ஆனால் அவனை பர்சனலாக திட்ட மாட்டேன். ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து முதுகெலும்பு மாதிரி. அதனால் அப்படி எல்லாரையும் யூனியனில் சேர்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வேலை நிறுத்தம் செஞ்சீங்கன்னா ஒரு சின்ன திரைப்படமும் வேலையே நடக்காது. ஸோ கண்டிப்பாக அப்போ நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. ஃபஸ்ட்டு எல்லாரையும் சேருங்க. எந்தெந்த யூனிட்டில் யார் யார் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் ஆள் வச்சு முதல்ல அவங்களெல்லாம் யூனியனில் சேருங்க. சேர்ந்து தான் உங்களுடைய பலத்தை நீங்கள் காமிக்க முடியும். அப்புறம் ஒற்றுமையோட எல்லாமே நடக்கும். என்னை அழைத்ததற்கு நன்றி, வணக்கம்.
ஹாய், மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.